Vidyasree Subramaniam, thought for the day. மாற்றம். வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறுமா என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு நிமிடத்தில் எடுத்த முடிவுதான் வாழ்க்கையே மாற்றிவிடும். இனிய வணக்கம். இது தினேஷ் லண்டன்ல அனுப்பிச்சாரு. Thank you Dinesh. இந்த கதை நான் இப்ப சொல்ல போற கதை வந்து தென்கச்சி கோ சாம் சுவாமிநாதன் சொன்ன கதையில இருந்து தான் எடுத்து சொல்றேன். என்ன கதை அப்படின்னா, ஒரு குரு இருந்தாரு. அந்த குரு கீழ நிறைய சீடர்கள், நிறைய பேர் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து தேர்ச்சி பெறணும்னா இந்த குருவை தேடி வருவாங்க. அப்போ அந்த குரூப்ல வந்து ஒரு சீடர் மட்டும் திருட்டு பழக்கம் வந்துருது. ஸோ எப்ப பார்த்தாலும் யாராவது ஆஹ் ஜாமானத்தை வந்து திருடிக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் இது வந்து மத்த எல்லாருக்குமே வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுளாவே இருந்துச்சு. எல்லாருக்குமே தெரியுது யார் திருடுறான்னு தெரியும், குருவுக்கும் தெரியும். இவங்க எல்லாம் வந்து ஜாடமடியா குருவிட்ட சொல்றாங்க, இவன் திருடுறான் திருடுறான்னு சொல்றாங்க. ஆனா குரு வந்து கண்டுக்கவே இல்லை. என்னடா குரு நம்ம சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறாரு, எப்படி சொன்னா புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பல விதமான பல ஆங்கிள் சொல்றாங்க. அதை வந்து அவர் வந்து காதே கொடுத்துக்கல. அப்புறம் இவங்க எல்லாம் கூடி பேசிட்டு ஒரு முடிவு பண்றாங்க. பேசிட்டு குருவுக்கு ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. அந்த லெட்டர்ல என்ன எழுதி இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் குரு உங்களுக்கு தெரியும், இந்த சீடர் வந்து திருடிட்டே இருக்காப்புல, திருடிட்டே இருக்கனால எங்களுக்கு வந்து எல்லாம் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எங்கனால அவனோட இருக்க முடியல, எப்ப அவன் திருடுவானோ எப்ப எதை எடுப்பானோன்னு சொல்லி ஒரு பயத்திலேயே நாங்க இருந்துட்டே இருக்கோம். ஆஹ் எங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை இங்க இல்ல. அதனால நாங்க எல்லாம் வந்து நீங்க வந்து ஒரு முடிவு எடுக்கணும். ஒண்ணு அவனை வச்சுக்கணும், இல்ல நீங்க வந்து அவனை வெளியே அனுப்பிச்சிடணும். அவனை நீங்க வச்சுக்கணும்னு முடிவு பண்ணா நாங்கெல்லாம் வெளியே போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அவங்க வந்து எல்லாரும் லெட்டர் கொடுக்குறாங்க. இவர் அந்த லெட்டரை படிச்சுட்டு த சைட்ல வச்சுட்டு இவர் பாட்டுக்கு குரு வந்து அவர் பாட்டுக்கு அவர் வேலையை செஞ்சிருக்காரு. இந்த சீடர்கள்லாம் இது சரி குரு வந்து நம்ம எழுதி கொடுத்து படிச்சுட்டு கம்முன்னு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் வந்து ஒரு கூட்டமா கூடி எல்லாம் ஒன்னா போய் குரு கிட்ட போய் ரெப்ரசன்ட் பண்றாங்க. இல்லைங்க ஆஹ் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னோடனே, என்ன பேசணும், வாங்கப்பா எல்லாம் பேசுங்க அப்படின்னோடனே எல்லாரும் சொல்றாங்க, இப்படி நீங்க வந்து நாங்க உங்களுக்கு ஒரு லெட்டர் கொடுத்தோம், நீங்க பார்த்துட்டு வச்சுட்டீங்க, ஆஹ் எங்களுக்கு நிஜமாவே பிரச்சனையா இருக்கு, ஏன்னா எங்களுக்கு நிம்மதியா இல்லை, அதனால நாங்க வந்து ஒண்ணு அவன் இருக்க அவன் இருக்கணும் இருக்கணும்னா நாங்க இருக்க மாட்டோம், அவன் இல்லைன்னா அவன் அனுப்பிச்சிட்டிங்கன்னா நாங்க இருக்கோம், அதை நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
குரு இருந்துட்டு சொன்னாராம், பாருங்கப்பா, நீங்க இங்க இருக்கிறதும் இல்லாததும் அது உங்களோட சௌரியம், ஆனா அவனை மட்டும் நான் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு உடனே இவங்க எல்லாம் வந்து பாரு, குரு வந்து எவ்வளவு பிடிவாதமா அந்த திருடன் வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு, நம்ம எல்லாரோட நிம்மதியை வந்து அவர் புரிஞ்சுக்கல, நம்ம எல்லாத்துக்கும் அவர் முக்கியத்துவம் கொடுக்கல, அவனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாரு, திருடன் நினைச்சு இவ்வளவு பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கோவம் வருது. அப்புறம் குரு வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு சொன்னாராம், நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுதுப்பா, உங்களுக்கு எவ்வளவு அசௌகரியம் இருக்குன்னு தெரியுது, ஆனா நீங்க எல்லாம் ரொம்ப புத்திசாலிகள், நீங்க நிறைய கத்துக்கிட்டீங்க, நீங்க இனிமே எங்க போனாலும் பொழைச்சுக்குவீங்க, உங்களுக்கு எங்க போனாலுமே வாழ தெரியும். ஆனா இந்த திருடனுக்கு உங்களை உங்க அளவுக்கு அறிவு இல்லை, அவன் கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு, அவனை நான் இப்ப அனுப்பிச்சிட்டேன்னா அவன் செய்யறது கரெக்டுன்னு சொல்லிட்டு அவன் மேலும் மேலும் திருட ஆரம்பிச்சிருவான். ஆனா அவனை வந்து நான் வந்து உடனேவும் திருத்துனா அவன் சொன்னவன் கேட்க மாட்டான், அவனுக்கு வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா தான் சொல்லித்தர முடியும். அதனால நான் வந்து அவனை உலகத்துக்கு அனுப்பிச்சிருந்தா அவனும் சரியா அவன் செய்யறது தப்பா சரியான்னு செய்யமா தெரியாம வளர்ந்துருவான். ஆனா வெளியில போய் மத்தவங்களுக்கும் தொந்தரவு பண்ணுவான். அதனால இந்த பொறுப்பை நானே ஏத்துக்கலாம் இருக்கேன் அப்படின்னோடனே அப்பதான் மத்த சீடர்களுக்கெல்லாம் வந்து அவங்க குருவோட எண்ணம் எவ்வளவு உயர்ந்த எண்ணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் புரிஞ்சுக்கிட்டான். நிறைய ஆசிரியர்களும் அப்படிதான் என்ன பண்றாங்க, நிறைய ஸ்கூல்ல என்ன பண்றாங்க, டாப்பா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் கவனம் செலுத்துறாங்க. ஸ்கூலுக்கு பேர் வேணும், அவங்க அவங்க அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து வெளியே தெரியணும்னு. ஆனா உண்மையான ஹெல்ப் யாருக்கு வேணும் அப்படின்னா நல்லா படிக்க தெரியாதவங்க குழந்தைங்க தான் ஹெல்ப் வேணும். ஏன்னா அவங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் புரியல, அந்த புரிதல் இன்னும் வரவே இல்லை, வர வரையிலும் டீச்சர்ஸ் வந்து சொல்லி கொடுக்கணும். அந்த மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க, நிறைய வீட்டுல நான் பார்த்திருக்கேன். இது வந்து எங்க நம்ம வீட்லயும் நமக்கு தெரிஞ்ச இடத்துலயும் நடந்திருக்கு. எப்படி நடந்திருக்குன்னா, எந்த குழந்தை வீக்கா இருக்கோ அந்த குழந்தைக்கு தான் அம்மா அப்பா அதிக கவனம் செலுத்துவாங்க. நம்ம வந்து நினைப்போம், ஏன் எல்லா குழந்தையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஏன் வந்து இவ்வளவு பார்ஷியலா இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆக்சுவலி ஏன் அப்படின்னா அந்த அம்மா அப்பாவுக்கு தெரியும் இந்த குழந்தைக்கு போய் வெளில பொழைக்க தெரியாதுன்னு தெரியும். அதனால அந்த குழந்தைக்கு அவங்க வந்து எக்ஸ்ட்ரா எஃபர்ட் கொடுப்பாங்க, ஒரு எக்ஸ்ட்ரா வந்து மேபி ஒரு ப்ராப்பர்ட்டி கொடுப்பாங்க, எக்ஸ்ட்ரா ஏதாவது செய்வாங்க. ஏன் அப்படின்னா மற்ற குழந்தை தைரியமா இருக்கு, அதுக்கு வந்து பொழைக்கிற புத்தி இருக்கு, அவங்க தைரியமா ஐ மீன் அவங்க புத்திசாலித்தனம் இருக்கு, ஆனா இந்த குழந்தை கொஞ்சம் வீக்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. நம்ம வாழ்க்கையிலும் இதேதான், நம்ம வந்து எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்க முடியாது. யாருக்கு எந்த ஹெல்ப் வேணுமோ நம்ம பண்ணணும். எனக்கு வந்து நிறைய நிறைய குறிப்பிட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் வந்து ரெகுலராலாம் டெய்லியெல்லாம் என்னோட ஹேபிட் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேச மாட்டேன். ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்னைக்கு பேசுறேனோ அவங்க வந்து நாங்கள் வந்து எந்த இடத்துல விட்டோமோ அவங்க வந்து உடனே கனெக்ட் ஆகிக்குவாங்க. எங்களுக்கு எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு blessing. I have beautiful friends. அவங்க வந்து என்னை நீ ஏன் எனக்கு ஃபோன் பண்ணல, நீ ஏன் இவ்வளோ நாளாக ட்ரை பண்ண, நீ பண்ணல, அந்த மாதிரி எந்த குறையும் இது வரையிலும் சொன்னதே இல்லை. அவங்க போட்ட மெசேஜ் பார்க்கலைன்னா கூட அவங்க கோச்சுக்க மாட்டாங்க. அவங்க அவங்க ஃபோன் பண்ணி நான் எடுக்கலைனாலும் கோச்சுக்க மாட்டாங்க. அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, சில ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும் அப்பப்போ ஃபோன் பண்ணி பேசுவேன். எப்போ ஃபோன் பண்ணி பேசுவேன்னா, எப்போ எந்த ஃப்ரெண்ட் வந்து மன கஷ்டத்துல இருக்காங்க, எந்த ஃப்ரெண்ட் வந்து வீட்டுல பிரச்சனையா இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு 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 பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணும், அந்த மாதிரி யாருக்கு தேவையோ அவங்கள மட்டும் அடிக்கடி கூப்பிட்டு பேசுவேன். இது மத்தவங்களுக்கு தெரியும். ஆனா மத்தவங்க யாருமே வந்து என்னை கேள்வி கேட்க மாட்டாங்க. இந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்கான எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போது உங்களுக்கும் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. யாருக்கு தேவையோ அந் அந்த பர்சனுக்கு நீங்க அதிக நேரம் செலவழிங்க. மித்தவங்க நார்மலா இருக்காங்கன்னா நீங்க அதிக நேரம் செலவழிக்க வேண்டியதில்லை. ஓகேயா? ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம மாற்றம் பண்ணணும். யாருக்கு எந்த இடத்துல தேவையோ அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். சிலவங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு நான் ஈஸியா தெரியும், சிலவங்களுக்கு தெரியாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு பணம் கொடுத்து உதவணும். அவங்களுக்கு ஏன் தெரியல, என்ன அவங்க நான் தான் பண்ணணுமா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அவங்களுக்கு தெரியல, அதான் உண்மை. ஸோ தெரிஞ்சுக்கிற வரையிலும் நம்ம ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா நம்ம live and we have to let live. Okay, அதுதான் வாழ்க்கை.